ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? Makkal Needhi Maiam கட்சி 2026 யார் கூட கூட்டணியில் இருக்கும்? Makkal Needhi Maiam கட்சி சரியான பாதையில போய்கிட்டு இருக்கா? இந்த கேள்விகளுக்கு இன்னைக்கு நான் ஒரு தெளிவான ஒரு பதில் சொல்ல போறேன். 2021 தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் நீதி மய்யத்தை வந்து பாஜக பி டீமு, ஓட்டை பிரிக்க வந்திருக்காங்க, ஓட்டை பிரித்து பாஜகவை ஜெயிக்க வைக்க வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. திமுக கட்சிக்காரங்களே சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிக்காரங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை முதல்ல உடைக்கணும் அப்படின்றதுனால Kamal Haasan அவர்கள் முதல்ல என்ன பண்ணிட்டாரு, கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாரு, அவங்க கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாரு. யார் வந்து தன்னை பாஜக பி டீம்னு சொன்னாங்களோ அவங்க கூடவே போய் சேர்ந்துக்கிட்டாரு. இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரங்கள் மேற்கொண்டார் தமிழ்நாடு முழுக்கவும். அதன் விளைவாக தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி தான் அனைத்து தொகுதியிலுமே ஜெயிச்சது, மற்றவங்களால ஜெயிக்க முடியல. அதுக்காக Kamal Haasan அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தர்றதா அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன்படி அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்க போகுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் Makkal Needhi Maiam யார் கூட கூட்டணியில் இருக்கும், இருக்குமா இருக்காதா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல இருந்துச்சுன்னா அப்பவும் அது திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கும் அப்படின்றத பதிலாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படி என்றால் தனியா நின்னா என்ன ஆகும் அப்படின்றத விட இப்போ முதல்ல வந்து இப்போ மூணாவதாகவும் பாஜக வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு பாஜகவை எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு கட்சி கூட தான் நம்ம கை கோர்த்து ஆகணும். தனியா நின்று 2026 Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாரா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது யாராலையுமே முடியாதுன்றது தெரியும். ஸோ அவர் தனியாக போனார் அப்படின்னா மறுபடியும் யார் ஜெயிக்கக்கூடும்? பாஜக அதிமுக கூட்டணி ஜெயிக்கக்கூடும். அதிமுக கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா பாஜக ஜெயிச்ச மாதிரி தானே. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு நிதி தருவேன் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. இதுவே அதிமுக ஆட்சியா இருந்தது அப்படின்னா உடனே போய் சரிங்க ஜமா அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு மும்மொழி கொள்கையை எடுத்திருப்பாங்க தமிழ்நாட்டில இருந்து. ஸோ அவங்க வந்து பாஜக என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுருவாங்க. அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. ஸோ அவங்கள திருப்பி ஜெயிக்க வைக்கிறது வந்து நல்லது கிடையாது. ஸோ மறுபடியும் வந்து திமுக கூட்டணியில தான் Makkal Needhi Maiam கட்சி இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, Kamal Haasan அவர்கள் வந்துட்டு சினிமாவுக்கு விட்டு போயிட்டாரு, சுத்தமாக சினிமா நடிக்க போயிட்டாரு, அவர் வந்து அரசியலில் வந்து ஈடுபாடு இல்லாமலே போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது. எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் அவர் வாய்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காரு. Makkal Needhi Maiam கட்சிக்கு வந்து இந்த நிதி, கட்சி நிதி வந்து எப்படி நீங்க வருதுன்னு நினைக்கிறீங்க? மற்ற கட்சிகளுக்கு வந்து கார்பரேட் நிறுவனங்கள்ல தேர்தல் பத்திரங்களை வச்சு அவங்க டொனேஷன் வாங்கிக்கலாம். பட் Makkal Needhi Maiam கட்சி அந்த மாதிரி இது வரைக்கும் டொனேஷன் வாங்கினதே கிடையாது. கார்பரேட் கம்பெனிகள் கிட்ட, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்கிட்ட டொனேஷன் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. Kamal Haasan கேட்டாலும் கொடுக்க தான் போறாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா, அவங்ககிட்ட நீங்கள் கை நீட்டி காசு வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்காக ஏதாவது நீங்கள் செஞ்சு கொடுக்க வேண்டியது வரும். ஸோ Kamal Haasan அவர்கள் அதை விரும்பலை. அதனால தான் அவர் வந்து டொனேஷன் அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிகள்கிட்டயோ தொழிலதிபர்கள்கிட்டயோ போகலை.
அவர் தன்னோட தொண்டர்களையும் அவரையுமே நம்பிட்டு இருக்காரு. Kamal Haasan அவர்கள் ஒரு பெரும் தொகையை கட்சிக்காக அவர் சம்பாதிகளிலிருந்து கொடுப்பாரு. அது போக மீதி கட்சி தொண்டர்கள் கொடுக்கறது தான். இதை வச்சுதான் கட்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ அவருக்கு தெரிஞ்ச தொழில் சினிமா தான். ஸோ அதை அவர் பண்ணாமல் எப்படி கட்சி நடத்த முடியும்? ஸோ அவர் சினிமாவில் நடிச்சுட்டு தான் இருப்பார். அவரை சினிமாவை விட்டு ஒரு விலைக்கு வர சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா வேலைக்கு போயிட்டு அந்த காசுல வச்சு கட்சி நடத்துறவர் Kamal Haasan அவர்கள். அவரோட வேலை சினிமா, அவர் தெரிஞ்ச வேலை சினிமா, அவரோட தொழில் அதுதான். அதனாலதான் அவர் வந்து நீங்க பகுதி நேர அரசியல்வாதி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மற்ற அரசியல்வாதி என்ன பண்றாங்க? சில பேர் எந்த வேலைக்கும் போறதில்லை, ஹாயா உட்காந்துட்டு திரை நிதியில ஜாலியா உட்காந்துட்டு சொகுசுக்கார்களை வாங்கிக்கிட்டு போற இடத்துலலாம் தம்பிகளை நல்லா சொகுசு பங்களால ரூம் போட்டு கொடுக்க சொல்லிட்டு, சொகுசு விடுதியில ரூம் போட்டு தர சொல்லிட்டு, நல்லா ஜிம் இருக்கிற ஹோட்டலில் பார்த்து ரூம் போடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மக்கனையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை Kamal Haasan அவர்கள் என்னைக்கும் வாழ மாட்டார். Kamal Haasan அவர்கள் தன்னோட கட்சி பயணமா எங்க போனாலும் அவரோட சொந்த செலவு தான் இருக்கும். அவர் ரூம் போடுறதுலேருந்து எல்லாமே அவரே போட்டுக்குவாங்க. அது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கட்சிக்காரங்க தலையில திணிச்சதே கிடையாது. இந்த மாவட்ட செயலாளர் தான் செலவு பண்ணணும், தலைவர் வர்றதுக்கு அவர் தான் ரூம் போடணும் அப்படின்னு இது வரைக்கும் அவர் பயணத்துக்கு நீங்கள் தான் செலவு பண்ணணும், ஃப்ளைட்டுக்கு நீங்கள் தான் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட திணிச்சதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லா தலைவர்களும் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ மற்ற தலைவர்கள் தொண்டர்கள் காசுல கட்சி காசுல சொகுசா வாழ்றாங்க. அவங்களுக்கு பேரு முழு நேர அரசியல்வாதி. தன்னோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு தான் சம்பாதிச்ச காசுல நேர்மையா டாக்ஸும் கட்டிட்டு அதுல இருந்து காசு எடுத்து கொஞ்சம் கட்சிக்கும் போட்டு கட்சி நடத்துறவருக்கு பேரு நீங்க பகுதி நேர அரசியல்வாதின்னு வச்சா வச்சுட்டு போங்க, அது எனக்கு தேவையில்லை. 2026 தேர்தலில் திமுக கூட கூட்டணி தான். இது வந்து உறுதியா மேல இருந்து வரப்பட்ட தகவல். தனியா நின்றா சாதிச்சிட முடியுமா அப்படின்னா, தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன், அது 50% பெண்கள் 50% ஆண்கள் அப்படின்னு சொல்லி நான் வேட்பாளரை தேர்வு பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தனியா நிக்கிறது தான் வந்து ஹீரோயிசம், ஆம்பளத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு 15 வருஷத்துக்கு மேலே ஒரு கட்சி டெபாசிட் கூட வாங்காம இப்போ வரைக்கும் இருக்கு. தனியா நின்று கண்டிப்பா வந்து ஜெயிக்கவே முடியாது. அதுவும் பிரிவினை கொள்கையை வச்சுக்கிட்டு சத்தியமா ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டுல. அது அவருக்கும் தெரியும், அந்த கட்சி தலைவருக்கும் தெரியும். ஆனா கட்சி தலைவர் அதை வச்சு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அவருக்கு அது போதும், அவரோட அரசியல் அது போதும். அவருக்கே தெரியும் நம்ம கண்டிப்பா ஒரு எம்எல்ஏ ஆக மாட்டோம் அப்படின்றது. ஆனா அவர் வாழ்க்கை சொகுசா இருக்குதே, அது அவருக்கு அது போதும் அப்படின்னு. Kamal Haasan அவர்கள் அப்படி கிடையாது இல்லையா? அவரும் நினைச்சா தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டு தொண்டர்களோட பணத்தை அவர் விரயம் பண்ண, நேரத்தையும் பணத்தையும் விரயம் பண்ண விரும்பல. ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறம் மன உளைச்சலுக்கு ஆவாங்க, அதை அவர் செய்ய விரும்பல. இதை புரிஞ்சுக்காம நிறைய பேர் என்ன அவர் திமுக கூட்டணி போயிட்டாரு அப்படின்னுட்டு. Kamal Haasan அவர்கள் வந்து ஒரு தெளிவாக தான் யோசிச்சிருக்கார், கட்சியையும் எதிர்காலம் வரைக்கும் கொண்டு போகணும். அதுபோக தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கூட்டணி ஆட்சி தான் என்னைக்குமே வந்துட்டு இருக்க போகுது. அதான் நல்லதும் கூட. ஒருத்தர் மட்டும் ஒரு கட்சி மட்டும் ஆள்றது என்னைக்குமே நல்லது கிடையாது. கூட்டாட்சி தான் வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது. இந்த கடந்த ஆண்டு விழாவில் பேசும்போது கூட Kamal Haasan அவர்கள் 2026 சட்டமன்றத்திலேயே நம்ம குரல் ஒலிக்க போகுது அப்படின்னு கட்சிக்காரங்களுக்கு மறைமுகமாக ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு இது Kamal Haasan அவர்கள் போற பாதை தெளிவான பாதையாக தான் இருக்கு. சும்மா தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன் அப்படின்றத வந்து அப்படி நின்றுக்கிட்டு ரொம்ப ஒரு கொள்கை பிடிப்போட எதுக்குமே விட்டு கொடுக்காம காம்ப்ரமைஸே ஆகாம தனியாக தான் நிற்பேன் தனியாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறது கட்சிக்கு நல்லதில்லை அப்படின்றது எனக்கு தோணுது. ஸோ கட்சி வந்து Kamal Haasan அவர்கள் தான் சொல்லியிருக்காரு, நான் இன்னைக்கே நான் வந்து முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக அந்த கட்சியை நான் வந்து ஆரம்பிக்கல, இது நாளைக்கான கட்சி அப்படின்னு Kamal Haasan அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நாளைக்கு வர கட்சி போகணும், கட்சி வளர்ந்து போகணும் அப்படின்னா சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் ஒன்று தான் அந்த கூட்டணி. ஸோ இது புரிஞ்சுக்கிட்டவங்க ஏற்றுக்கிட்டாங்க, புரியாதவங்க புரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களும் கூடிய விரைவில் புரிஞ்சுப்பாங்க. ஸோ Makkal Needhi Maiam கட்சி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்க கட்சி இன்னும் பெருசாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போ வேணால் பூம் ஆகலாம். ஏன்னா தலைவர் அந்த மாதிரி தலைவர். இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டு கட்சிகளில் ஒரு வாய்ஸ், பவர்ஃபுல் வாய்ஸ் கொண்ட ஒரு தலைவர். அவர் பேசினார்னா தேசிய லெவலில் செய்தி ஆகுது, அந்த இம்பேக்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு தலைமைக்கான தகுதி உடைய ஒரு தலைவர் உண்மையிலேயே நம்பர் 1 தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு இருக்குது அப்படின்னா Makkal Needhi Maiam கட்சிக்கு தான் இருக்குது. அவர் Kamal Haasan அவர்கள் தான் நம்பர் 1 தலைவர். ஆக எப்போ வேணால் மக்கள் மனசுல வந்து Kamal Haasan தான் சரியான ஆள் அப்படின்றது எப்போ வேணால் தோண ஆரம்பிக்கலாம். கமல் அலை எப்போ வேணால் அடிக்கலாம். மோடி அலை அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு மோடி யாருன்னே தெரியாது இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம Kamal Haasan யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், அது வரைக்கும் சந்தோஷம் இல்லையா? ஸோ Kamal Haasan அலையும் எப்போ வேணால் அடிக்கலாம், அதுக்கு காலம் பதில் சொல்லும். ஓகேவா? அதுக்காக கூட்டணி வச்சுட்டு அவ்வளோதான் Makkal Needhi Maiam அப்படின்னு நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு Makkal Needhi Maian கட்சியை யாரும் அழிக்க முடியாது. Kamal Haasan அவர்கள் யாரும் அரசியல் விட்டு விலக்க முடியாது. அவரை போக சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ Makkal Needhi Maian கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போட்டுட்டு பல காலங்களுக்கு இருக்க போகிற கட்சியாக இருக்க போகுது. அது பார்வைக்கு நல்லாவே தெரியுது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுப்பாங்க, புரியாதவங்க கொஞ்சம் நாளாகவும் புரிஞ்சுப்பாங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.